ஸ்ரீதேவி நம்ம வீட்டுக்கு வரணும், வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா பிராமணர்கள் வீட்டில் கடைபிடிக்கும் இந்த மூணு விஷயங்கள் என்ன தெரியுமா? நாளையில இருந்து இந்த மூணு விஷயங்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல மாலை ஆறு மணிக்கு விளக்குல கொஞ்சம் நல்லெண்ணெய் திரி போட்டு விளக்கேத்துங்க. இந்த வேளையில விளக்கின் தீபமானது பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஸ்ப்ரெட் பண்ணி குழந்தைகளை படிப்பில் கான்சென்ட்ரேட் செய்ய வைக்கும். இரண்டாவது, காலை எழுந்தவுடனே முதலில் உங்க கைகளை பாருங்க. நாள் முழுக்க உழைக்க போற உங்க கைகள் தூக்கத்தின் தெய்வமான மூதேவியிடம் இருந்து ஸ்ரீதேவியிடம் அழைத்து செல்லும். மூன்றாவதாக, உங்க இறந்த மூதாதையர் படத்துக்கும் உங்க குலதெய்வத்தின் படத்துக்கும் தினமும் ஒரு பூ வைத்து உங்க கஷ்டத்தையும் தேவை. இறந்த பிறகு நம்ம ஆன்மா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? கருட புராணத்தின்படி இறந்த பிறகு நம்ம ஆன்மா முதல்ல யமலோகத்தை சென்றடையும். அங்கதான் அந்த ஆன்மாவுக்கு சொர்க்கமா இல்ல நரகமானு முடிவு செய்யப்படும். ஆனா யமலோகத்தை அவ்வளவு எளிதா சென்றடைய முடியாது. இறந்து போன ஒரு ஆன்மா யமலோகத்தை சென்றடைய ஒரு வருட காலமாகும். கருட புராணத்தின்படி பூமியிலிருந்து யமலோகம் எண்பத்தாறாயிரம் காத வழி தூரத்துல இருக்கு. ஒரு காத வழி தூரம் என்பது ஏழு கிலோமீட்டர். அதாவது ஆறு லட்சத்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை அந்த ஆன்மா இரவு பகல் பார்க்காம நடந்தே கடக்க வேண்டும். அந்த ஆன்மா சந்தோஷமா போகாது. யமனோட பாச கயிறால கட்டப்பட்டும் யம தூதர்கள் கிட்ட அடி வாங்கிக்கிட்டும் தான் வாழ்ந்த மொத்த வாழ்க்கையும் தான் செய்த பாவத்தையும் நினைச்சு மன வருத்தத்தோட பசியாலையும் தாகத்தாலையும் உடலில் வலிகளோட பல கொடுமைகளை அனுபவிச்சு அழுதுகிட்டே போகும். இப்படித்தான் ஒரு ஆன்மா இறந்த பிறகு இருக்கும்னு கருட புராணம் சொல்லுது.